அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இந்த காணொளியிலே நாணய குற்றிகள் மற்றும் அவற்றுடைய கூட்டுத்தொகை சார்ந்த நுண்ணறிவு வினாக்களும் அவற்றுக்கான விளக்கங்களையும் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலாவதாக வினாவை தெளிவுபடுத்துவதற்கு முன்னர் இந்த காணொளியில் வழங்கியிருக்கக்கூடிய மூன்று வினாக்களும் இதிலே இருக்கக்கூடிய, அதாவது முதலாவது வினாவிலே தரப்பட்டிருக்கக்கூடிய தரவுகளை பயன்படுத்தி வினாக்களை மாத்திரம் வேறுபடுத்தி வழங்கியிருக்கின்றேன். மூன்று வினாக்களையும் பார்க்கின்ற போது இவை சார்ந்த இவ்வகையான வினாக்கள் சார்ந்த தெளிவான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். முழுமையாக காணொலியை பாருங்கள். முதலாவது வினா, மேலே 4 பெட்டிகளிலும் காட்டப்பட்டுள்ளது போன்று 2 ரூபாய், 5 ரூபாய், 1 ரூபாய், 10 ரூபாய் ஆகிய பெறுமதிகளை உடைய நாணய குற்றிகள் உள்ளன. 4 பெட்டிகளிலும் 5 நாணய குற்றிகள் வீதம் காணப்படுகின்றன. ஒரு பெட்டியிலிருந்து ஒரு நாணயத்தையும் ஏனைய 3 பெட்டிகளிலும் அனைத்து நாணயங்களையும் எடுத்து ஆக்கக்கூடிய மிக பெரிய பெறுமதி யாது? வினாவிலே எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தரவுகளை பார்ப்போம். 4 பெட்டிகள், 4 பெட்டிகளிலும் சம அளவான நாணய குற்றிகள் காணப்படுவதாக கூறப்படுகின்றது. சம அளவான நாணய குற்றிகள். ஆனால் நாணய குற்றிகளுடைய பெறுமதியானது 4 பெட்டிகளுக்குமே ஒன்றுக்கொன்று வேறுபடுகின்றது. ஒரு பெட்டியிலே 2 ரூபாய் நாணய குற்றிகள் இருக்கின்றது, இன்னொரு பெட்டியிலே 5 ரூபாய் நாணய குற்றிகள், இன்னொரு பெட்டியிலே 1 ரூபாய் நாணய குற்றிகள், இன்னொரு பெட்டியிலே 10 ரூபாய் நாணய குற்றிகள். ஆகவே 4 பெட்டிகளிலும் இருக்கக்கூடிய நாணய குற்றிகளுடைய பெறுமதியானது வேறுபடுகின்றது. ஆனால் நாணய குற்றிகளுடைய எண்ணிக்கை, இந்த விடயத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நாணய குற்றிக்கான பெறுமதி வேறு, நாணய குற்றிகளுடைய எண்ணிக்கை வேறு. இந்த வினாவிலே 4 பெட்டிகளிலுமே இருக்கக்கூடிய நாணய குற்றிகளின் எண்ணிக்கை சமமாகவே காணப்படுகின்றது. 4 பெட்டிகளிலும் 5 நாணய குற்றிகள் வீதம் காணப்படுவதாக இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. தரப்பட்ட அறிவுறுத்தல், ஒரு பெட்டியிலிருந்து ஒரு நாணயத்தையும் ஏனைய 3 பெட்டிகளிலும் அனைத்து நாணயங்களையும் எடுத்து ஆக்கக்கூடிய மிக பெரிய பெறுமதி. இந்த வினாவின்படி நாங்கள் ஆக்குகின்ற அந்த தொகையானது மிகப்பெரிய தொகையாக இருக்க வேண்டும். அதே நேரம் வழங்கப்பட்ட அறிவுறுத்தலை பின்பற்றியதாகவும் இருக்க வேண்டும். 4 பெட்டிகளிலே ஒரே ஒரு பெட்டியிலிருந்து நீங்கள் ஒரு நாணய குட்டியை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒரு பெட்டியிலிருந்து நீங்கள் ஒரு நாணய குட்டியை எடுத்துக்கொண்டால் ஏனைய 3 பெட்டிகளிலும் அனைத்து நாணயங்களையும் எடுத்துக்கொள்ளலாம். எனவே நீங்கள் ஆக்கப்பட வேண்டிய அல்லது உங்களால் ஆக்க வேண்டிய தொகையானது மிகப்பெரியதாக இருக்கின்ற போது ஒரு பெட்டியிலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற அந்த ஒரு நாணய குற்றி, அதாவது அந்த நாணயமானது 4 பெட்டிகளிலும் மிக குறைந்த பெறுமதியுடையதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் எங்களுக்கு மிக கூடிய தொகை கிடைக்கும். தரப்பட்ட அறிவுறுத்தலுக்கு ஏற்ற வகையிலே மிக கூடிய தொகை கிடைக்கும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற விடயம் 4 பெட்டிகளிலும் ஒரு பெட்டியிலிருந்து 1 ரூபாய் நாணய குற்றியை, ஒரு பெட்டியிலிருந்து ஒரு நாணய குற்றியை மாத்திரமே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பெட்டியிலிருந்து ஒரு நாணய குற்றியை மாத்திரமே எடுக்கலாம் என்று சொல்லப்படுகின்ற போது 4 பெட்டியிலும் பெறுமதி குறைந்த நாணய குற்றி எதுவோ அதைத்தான் நீங்கள் ஒன்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு எடுக்கின்ற போதுதான் கூடுதலான தொகை கிடைக்கும். ஏனெனில் ஏனைய 3 பெட்டிகளிலும் இருந்து நீங்கள் அனைத்து நாணயங்களையும் எடுக்கலாம். ஆகவே 1 ரூபாய் தவிர்ந்து, இங்கே ஏற்கனவே 1 ரூபாய் இருக்கின்ற ஒரு பெட்டியிலே 1 ரூபாய் தவிர்ந்து ஏனைய மூன்றுமே 1 ரூபாய் விடவும் பெறுமதி கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நான் ஏனைய 3, அதாவது 10 ரூபாய், 5 ரூபாய், 2 ரூபாய், இந்த 3 நாணய குற்றிகள் காணப்படுகின்ற அந்த பெட்டிக்குள் இருந்தும் அனைத்து நாணய குற்றிகளையும் வெளியே எடுத்துக்கொள்வேன். 10 ரூபாய் பெறுமதியுடைய 5 குற்றிகள் இருக்கின்றன. ஆகவே 10 தர 5 50. 2 ரூபாய் நாணய குற்றிகள், அதாவது 2 ரூபாய் பெறுமதியுடைய நாணய குற்றிகள் 5 இருக்கின்றன. அவற்றினுடைய பெறுமதி மொத்தமாக 10 ரூபாய். 5 ரூபாய் நாணய குற்றிகள் 5 காணப்படுகின்றன. அவற்றினுடைய பெறுமதி 25 ரூபாய். அதே நேரம் ஒரு பெட்டியிலிருந்து ஒரு நாணய குற்றியை எடுத்துக்கொண்டேன், அது 1 ரூபாய் நாணய குற்றியாக இருக்கின்றது. ஆகவே அதனுடைய பெறுமதி 1 ரூபாய். இவை அனைத்தையும் கூட்டுகின்ற போது எனக்கு 86 விடையாக கிடைக்கும். ஆகவே தரப்பட்ட தரவிலிருந்து குறித்த அறிவுறுத்தலை பின்பற்றியதாக இந்த வினாவை இதில் செய்திருக்கின்றேன். இந்த வடிவத்தினை கவனித்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக வருகின்ற ஏனைய 2 வினாக்களும் இவற்றிலிருந்து சற்று வேறுபடுகின்றன. அவற்றினைத்தான் நீங்கள் மிக கூடுதலாக அவதானித்துக் கொள்ள வேண்டும். 3 வினாக்களும் செய்த பின்னர் இந்த 3 வினாக்களும் எவ்வாறு வேறுபட்டிருக்கின்றன என்பதை பார்க்கின்ற போது இவ்வாறான வினாக்களுக்கு விடையளிக்க உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அடுத்த வினாவை கவனித்துக் கொள்ளுங்கள். மேலே 4 பெட்டிகளிலும் காட்டப்பட்டுள்ளது போன்று 2 ரூபாய், 5 ரூபாய், 1 ரூபாய், 10 ரூபாய் ஆகிய பெறுமதிகளை உடைய நாணய குட்டிகள் உள்ளன. 4 பெட்டிகளிலும் 5 நாணய குட்டிகள் வீதம் காணப்படுகின்றன. இதற்கு முதல் பார்த்த வினாவிலேயே தரப்பட்ட அதே தரவுதான். அதிலிருந்து எவ்வாறு வினா வேறுபடுகின்றது என்று பார்ப்போம். ஒரு பெட்டியிலிருந்து அனைத்து நாணயங்களையும் ஏனைய 3 பெட்டிகளிலும் ஒரு நாணய குட்டி வீதம் எடுத்து ஆக்கக்கூடிய மிகப்பெரிய பெறுமதி. இங்கும் மிகப்பெரிய பெறுமதி தான் கேட்கப்பட்டிருக்கின்றது. தரப்பட்ட அறிவுறுத்தலானது ஒரு பெட்டியிலிருந்து நீங்கள் அனைத்து நாணயங்களையும் எடுத்துக்கொள்ளலாம். தரப்பட்ட 4 பெட்டிகளில் நீங்கள் ஏதாவது ஒரு பெட்டியில் இருந்து அங்கே இருக்கக்கூடிய அனைத்து நாணயங்களையும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த பெட்டியிலே நீங்கள் அனைத்து நாணயங்களையும் எடுத்துக்கொள்வீர்களாக இருந்தால் அப்பெட்டி தவிர்ந்த ஏனைய 3 பெட்டிகளிலும் ஒரு நாணய குற்றியைத்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாகும். அதாவது ஏனைய 3 பெட்டிகளிலும் ஒவ்வொரு பெட்டிக்கும் தலா ஒரு நாணய குற்றி வீதமே நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் எடுத்து உங்களால் ஆக்கக்கூடிய மிகப்பெரிய பெறுமதி என்ன என்பதுதான் வினா. ஆகவே இந்த வினாவிலே நாங்கள் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். எவ்வாறு என்று சொன்னால், ஒரு பெட்டியிலிருந்து அனைத்து நாணய குட்டிகளையும் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் ஆக்கப்பட வேண்டிய மிகப்பெரிய பெறுமதி தான் இங்கே கேட்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தரப்பட்ட நாணய குட்டிகளுடைய பெறுமதிக்கேற்ப எந்த நாணய குட்டியினுடைய பெறுமதி அதிகமாக இருக்கின்றதோ, எந்த நாணய குட்டியினுடைய பெறுமதி அதிகமாக இருக்கின்றதோ அந்த நாணய குட்டிகள் கொண்ட பெட்டியில் இருந்து அனைத்து நாணய குட்டிகளையும் வெளியே எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போதுதான் ஆகப்பெரிய மிகப்பெரிய தொகையை எங்களாலே உருவாக்கக்கூடியதாக இருக்கும். மேலே 2 ரூபாய், 5 ரூபாய், 1 ரூபாய், 10 ரூபாய் என்கின்ற ஒன்றுக்கொன்று வேறுபட்ட பெறுமதி உடைய நாணய குட்டிகள் அங்கே இருக்கின்றன. எனக்கு மிகப்பெரிய தொகை ஆக்கப்பட வேண்டும். அதே நேரம் ஒரு பெட்டியிலிருந்து நான் அனைத்து நாணய குட்டியையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றன சொன்னால், நான் 10 ரூபாய் பெறுமதியுடைய நாணய குட்டிகளுக்குள் நாணய குட்டியுடைய அனைத்து குட்டிகளையும் நான் வெளியே எடுத்துக்கொள்ளலாம். ஏனெனில் எனக்கு மிகப்பெரிய தொகை இங்கே வேண்டும். அதே நேரம் அனைத்து பெட்டிகளுக்குள்ளும் இருக்கக்கூடிய நாணய குட்டிகளுடைய எண்ணிக்கையானது சமனாகவே காணப்படுகின்றது. அனைத்திலுமே சம எண்ணிக்கையெல்லாம் இருக்கின்றது. ஆகவே வேறுபட்ட எண்ணிக்கையில் இருந்தால் நாங்கள் அதன் பின் வேறு விதமாக யோசிக்கலாம். ஆனால் இங்கே சமமாக இருக்கின்றது. எனவே நான் 10 ரூபாய் குட்டிகள் ஐந்தினையும் வெளியே எடுத்துக்கொள்கின்றேன். அனைத்து குட்டிகளையும் வெளியே எடுக்கின்றேன். அங்கே 5 குட்டிகள் தான் இருக்கின்றன. ஆகவே ஐந்தையும் வெளியே எடுக்கின்ற போது எனக்கு அதிலே 50 ரூபாய் பெறுமதி கிடைத்துவிடும். அவ்வாறு நான் ஒரு பெட்டியிலிருந்து அனைத்து குட்டிகளையும் வெளியே எடுத்துக்கொண்டால் ஏனைய 3 பெட்டிகளிலும் ஒரு நாணய குட்டி வீதமே எடுக்க வேண்டும். எனவே 5 ரூபாய் நாணய குட்டியில் ஒன்று, 2 ரூபாய் நாணய குட்டியில் ஒன்று, 1 ரூபாய் நாணய குட்டியில் ஒன்று என்கின்ற தடவிலே எடுக்கின்ற போது எனக்கு மொத்தமாக 58 ரூபாய் என்னாலே மிகப்பெரிய ஒரு பெறுமதியாக இங்கே உருவாக்கக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்திலே நான் அனைத்து, அதாவது சொல்லப்பட்ட தரவிலே ஒரு பெட்டியிலிருந்து அனைத்து நாணயங்களையும் எடுக்கக்கூடிய அந்த பெறுமதியை நான் 10 ரூபாயை தெரிவு செய்தேன். அதை தவிர்த்து நீங்கள் வேறு ஏதாவது ஒரு நாணய குட்டியினுடைய பெறுமதியை தெரிவு செய்வீர்களாக இருந்தால் அங்கே 58ஐ விட மிக குறைவான பெறுமதி கிடைக்கும். ஆனால் இந்த ஒழுங்கில் எடுக்கின்ற போது எங்களுக்கு மிக பெரிய பெறுமதி கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த வினாவிலே இருக்கக்கூடிய அந்த வேறுபாட்டினை கவனித்துக் கொள்ளுங்கள். முதலாவது வினாவிலிருந்து இந்த இரண்டாவது வினா எவ்வாறு வேறுபடுகின்றது என்பதை அவதானித்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினாவை கவனியுங்கள்.
மேலே 4 பெட்டிகளிலும் காட்டப்பட்டுள்ளது போன்று 2 ரூபாய், 5 ரூபாய், 1 ரூபாய், 10 ரூபாய் ஆகிய பெறுமதிகளை உடைய நாணய குட்டிகள் உள்ளன. 4 பெட்டிகளிலும் 5 நாணய குட்டிகள் வீதம் காணப்படுகின்றன. ஏற்கனவே நாங்கள் முதல் 2 வினாக்களிலும் பார்த்தது போன்று தரவு அதே தரவுதான் வழங்கப்பட்டிருக்கின்றது. வினாவிலே இறுதியாக வழங்கப்பட்ட அறிவுறுத்தல் தான் ஒன்றுக்கொன்று வேறுபட்டிருக்கின்றது. இங்கே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவுறுத்தலை பார்ப்போம். ஒரு பெட்டியிலிருந்து ஒரு நாணய குட்டி, மற்றைய பெட்டியிலிருந்து 2 நாணய குட்டிகள், வேறொரு பெட்டியிலிருந்து 3 நாணய குட்டிகள், மற்றொரு பெட்டியிலிருந்து 4 நாணய குட்டிகள் வீதம் எடுத்து ஆக்கக்கூடிய மிகப்பெரிய பெறுமதி. இங்கும் மிகப்பெரிய பெறுமதி தான் கேட்கப்பட்டிருக்கின்றது. முதல் 2 வினாக்களிலும் இருந்து இது எவ்வாறு வேறுபடுகின்றது என்பதை பார்ப்போம். இங்கே 4 பெட்டிகளிலும் இருந்தும் நாணய குட்டிகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் ஒன்றுக்கொன்று நாங்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற அந்த தடவைகள் அல்லது நாணய குட்டிகளுடைய எண்ணிக்கை ஒன்றுக்கொன்று வேறுபடுகின்றது. ஒரு நாணய குட்டியை, அதாவது ஒரு பெட்டியிலிருந்து ஒரு நாணய குட்டியை நீங்கள் எடுத்தால் இன்னொரு பெட்டியிலிருந்து 2 நாணய குட்டிகளை எடுக்க வேண்டும். வேறொரு பெட்டியிலிருந்து 3 நாணய குட்டிகள், அடுத்த பெட்டியிலிருந்து 4 நாணய குட்டிகள். எனவே 4 பெட்டிகளிலும் இருந்தும் நீங்கள் எடுக்கக்கூடிய நாணய குட்டிகளுடைய எண்ணிக்கை 4 விதமாக வேறுபடுகின்றது. இங்கே எந்த ஒரு சம எண்ணிக்கையிலும் நீங்கள் நாணய குட்டிகளை எடுக்க வேண்டிய தேவை இல்லை. இங்கே சொல்லப்பட்ட அந்த விடயத்துக்கேற்ற வகையிலே ஒன்றுக்கொன்று வேறுபட்ட எண்ணிக்கையிலே நாணய குட்டிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு எடுத்துக்கொள்ளுகின்ற போது எங்களால் ஆக்கக்கூடிய மிகப்பெரிய பெறுமதி, மிகப்பெரிய பெறுமதி. எனவே இந்த இடத்திலே நீங்கள் சிந்திக்க வேண்டும் எவ்வாறு என்று சொன்னால், ஒரு பெட்டியிலிருந்து ஒரு நாணய குட்டி, இன்னொரு பெட்டியிலிருந்து 2, இன்னொரு பெட்டியிலிருந்து 3, அடுத்த பெட்டியிலிருந்து 4. ஆகவே கூடுதலாக எடுக்கின்ற தடவைகள், கூடுதலாக நீங்கள் எடுக்கக்கூடிய தடவைகள் 4, அதாவது எடுக்கக்கூடிய குட்டிகளுடைய எண்ணிக்கை 4. அந்த 4 குட்டிகளையும் பெறுமதி கூடிய நாணய குட்டியை எடுக்கின்ற போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொகை கிடைக்கும். மிகப்பெரிய பெறுமதியுடைய அந்த தொகையை நீங்கள் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக இந்த வினாவிலே 10 ரூபாய் தான் மிகப்பெரிய பெறுமதியுடைய நாணய குட்டிகளாக இருக்கின்றது. அந்த 10 ரூபாய் நாணய குட்டிகளை கொண்ட பெட்டியிலே 5 10 ரூபாய் குட்டிகள் இருக்கின்றன. எங்களுக்கு 4 தான் எடுக்க வேண்டும். எனவே 4 10 ரூபாய் குட்டிகளை எடுத்துக்கொள்கின்றேன். 40 ரூபாய் கிடைக்கும். அடுத்ததாக 3 தடவைகள், அதாவது 3 நாணய குட்டிகளை எடுக்க வேண்டும். அதனை அடுத்த 10 ரூபாய்க்கு குறைவாக இருக்கக்கூடிய அடுத்த பெறுமதியுடைய நாணய குட்டியை எடுக்க வேண்டும். அவ்வாறு பார்த்தால் 5 ரூபாய் இருக்கின்றது. 10 ரூபாய்க்கு குறைவாக அடுத்ததாக 5 ரூபாய் குட்டிகள் இருக்கின்றன. அதிலே நான் 3 நாணய குட்டியை எடுத்துக்கொள்கிறேன். அடுத்ததாக 5 ரூபாய்க்கு குறைவாக 2 ரூபாய் நாணய குட்டிகள் இருக்கின்றன. அவற்றிலே நான் 2 எடுத்துக்கொள்கின்றேன். 1 ரூபாய் நாணய குட்டியிலிருந்து ஒரு நாணயத்தை மாத்திரமே எடுத்துக்கொள்கின்றேன்.
நன்றாக நான் இந்த நாணயங்களை தெரிவு செய்த இந்த முறையை அவதானித்துக் கொள்ளுங்கள். எனக்கு தேவையானது மிகப்பெரிய பெறுமதி, எனக்கு தேவையானது மிகப்பெரிய பெறுமதி. ஆகவேதான் கூடுதலாக நாணய குட்டிகளை எடுக்கின்ற அந்த தடவைகளை நான் மிகப்பெரிய பெறுமதியுடைய நாணய குட்டிகளை தெரிவு செய்தேன். 10 ரூபாய், அதன் பின்னர் 5 ரூபாய், அடுத்ததாக 2 ரூபாய், அதன் பின்னர் 1 ரூபாய். இதே நேரம் உங்களுக்கு ஆக குறைந்த பெறுமதி கிடைக்க வேண்டுமாக இருந்தால் இதனை நீங்கள் எதிர்மாறாக செய்ய வேண்டும். அதாவது கூடுதலான தடவைகளை 1 ரூபாயிலும், அதுக்கு அடுத்த தடவைகளை 2 ரூபாய், அதுக்கு அடுத்த தடவைகள் 5 ரூபாய், அதுக்கு அடுத்த தடவைகள் 10 ரூபாய் என்கின்ற ஒழுங்கிலே எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இங்கே எங்களுக்கு தேவையானது மிக பெரிய பெறுமதி. ஆகவேதான் நான் இந்த ஒழுங்கிலே நாணய குட்டிகளை தெரிவு செய்திருக்கின்றேன். இவற்றினை மொத்தமாக சேர்க்கின்ற போது எங்களுக்கு 60 ரூபாய் விடையாக கிடைக்கும். ஆகவே இந்த காணொளியிலே நான் வழங்கியிருக்கக்கூடிய இந்த 3 வினாக்களும் மிக மிக முக்கியமானவை, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மூன்று வினாக்களிலும் தரப்பட்டிருக்கக்கூடிய தரவுகளிலிருந்து வினாக்கள் எவ்வாறு வேறுபடுகின்றன என்பதை நன்றாக அவதானித்துக் கொள்ளுங்கள். கூடுதலான தெளிவு கிடைக்கும். ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இந்த காணொளி நிச்சயமாக உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு காணொளியிலே சந்திக்கின்றேன். நன்றி.